வணக்கம். ஒரு சின்ன கவனக்குறைவு இல்லனா ஒரு நொடி பொறுப்பில்லாம இருக்கிறது நம்ம வாழ்க்கையே தலைகீழா மாத்திடும் சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நம்பிக்கைக்கும் பொறுப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான உறவை பத்தி தான் சொல்ல போகுது. வாங்க, நாமளும் அந்த கதைக்குள்ள போலாம்.
நான் என் கண்ணால பாக்குறதில்ல, ஆனா உன்னதான் என் கண்ணா நம்புறேன். இந்த வார்த்தைகளோட பாரத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு அம்மாவோட மொத்த உலகமுமே அவங்க மகனோட பொறுப்புல தான் இருக்குங்கிறதை இது காட்டுது. சொல்லப்போனா இந்த ஒரு வரி தான் இந்த கதையோட ஆணிவேரே.
சரி, அப்போ யார் இந்த கதையோட ஹீரோ? அவன் பேரு அர்லோ. பார்க்க ரொம்பவே புத்திசாலியான ஒரு பையன். ஆனா அவன்கிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அர்லோ ஒரு ஜீனியஸ். எவ்ளோ கஷ்டமான புதிரா இருந்தாலும் சரி, சட்டுன்னு தீர்த்துடுவான். ஆனா அவனுக்கு இன்னொரு பக்கமும் இருந்துச்சு. அதுதான் அவனோட மிகப்பெரிய வீக்னஸ். பொறுப்புன்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது. அதுலயும் முக்கியமா அவன் கைக்கு அந்த ஃபோன் மட்டும் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், சுத்தி என்ன நடக்குதுங்கிற நினைப்பே இருக்காது.
இப்போதான் இந்த கதையோட முக்கியமான பகுதிக்கு வரோம். அர்லோவோட அம்மாவுக்கு கண் பார்வை கிடையாது. அப்ப இந்த உலகத்தை பாக்குறதுக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே வழி, ஒரே ஜன்னல், அது அர்லோ மட்டும்தான். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும், அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அர்லோவோட கவனத்தை நம்பிதான் இருந்துச்சு. எவ்ளோ பெரிய பொறுப்பு அது, இல்லையா?
இப்போதான் கதையில ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. ஒரு பயணம், ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இது ரெண்டையும் அர்லோவோட கவனக்குறைவு எப்படி எதிர்கொள்ளுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு நாள் அர்லோவும் அவங்க அம்மாவும் அவங்க மாமா வீட்டுக்கு ட்ரெயின்ல போகலான்னு பிளான் பண்றாங்க.
அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா கொஞ்சம் பதட்டமாவே ஒரு விஷயத்த சொல்றாங்க. அர்லோ, நல்லா கேட்டுக்கோ, நாம ட்ரெயின் நம்பர் 23ல தான் ஏறணும், மறந்துடாத. அவங்க குரல்ல இருந்து அந்த சின்ன கவலைய அர்லோ கவனிச்சானா?
ஆனா அந்த நேரம் பார்த்து அர்லோ எங்க இருந்தான்? அவனோட உடம்பு தான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்துச்சு. ஆனா அவனோட மனசு அது முழுசா அந்த போனுக்குள்ள இருந்த கேம்ஸ்லயும் நியூஸ்லயும் மூழ்கி போயிருந்தது. நம்முள்ள பல பேர் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்திருப்போம் இல்லையா? ஒரு முக்கியமான நேரத்துல நம்ம கவனம் வேற எங்கேயோ ஒரு டிஜிட்டல் உலகத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதேதான் அர்லோக்கும் நடந்துச்சு.
அவங்க நின்னுட்டு இருந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒரே கூட்டம், ஒரே சத்தம், ட்ரெயின் வர்ற சத்தம், போற சத்தம்னு ஒரே இரைச்சல். இந்த மாதிரி ஒரு இடத்துல கவனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு செகண்ட் மிஸ் ஆனா கூட போதும், எல்லாமே தலைகீழா மாறிடும்.
இப்போதான் அந்த தப்பு நடந்துச்சு. ஒரே ஒரு செகண்ட் கவனச்சிதறல் ஒரு அம்மாவையும் மகனையும் எப்படி பிரிச்சதுன்னு பாருங்க.
அப்போ ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது. அந்த கூட்டத்துல, அந்த சத்தத்துக்கு நடுவுல அர்லோவோட அம்மா பதட்டமா கேக்குறாங்க, அர்லோ, இது ட்ரெயின் நம்பர் 23ஆ?
இந்த ஒரு நொடிதான் எல்லாத்தையும் மாத்துச்சு. அர்லோ அவனோட போன்லேருந்து தலைய கூட தூக்கல, ட்ரெயின் நம்பரை பார்க்கல, எதுவுமே செக் பண்ணல. ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டான், ஆமாமா இதுதான்.
தன்னோட மகனோட வார்த்தைய 100% நம்பி அவங்க அம்மா ட்ரெயின்ல ஏறிட்டாங்க. ஆனா அர்லோ ஏறுறதுக்குள்ள டோர்ஸ் சடார்னு மூடிடுச்சு. ட்ரெயின் மெதுவா நகர ஆரம்பிச்சது. ஒரே செகண்ட்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு. அம்மா ட்ரெயினுக்குள்ள, அர்லோ பிளாட்ஃபார்ம்ல, ரெண்டு பேரும் தனித்தனியா.
தப்பு நடந்துருச்சு. இப்போ அதோட விளைவுகளை சந்திக்க வேண்டிய நேரம். அர்லோவோட தனிமையான பயணம் இப்போ ஆரம்பமாகுது.
ட்ரெயின் அவ கண்ணு முன்னாடியே மெதுவா மறைஞ்சு போனதோ அர்லோவுக்கு உலகமே நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. அப்போதான் அவனுக்கு உரைக்குது, தன்னோட ஒரு செகண்ட் கவனக்குறைவு தன்னோட அம்மா, அதாவது தனக்கு கண்ணா இருந்த அம்மாவை தப்பான ட்ரெயின்ல ஏத்தி விட்டுட்டோமேன்னு உணர்ந்தான். அவன் நெஞ்சுக்குள்ள ஒரு பெரிய பாரம் வந்து உக்காந்துடுச்சு.
என்ன பண்றதுனே தெரியாம அர்லோ அழுதுட்டு இருந்தப்போ அங்கிருந்து ஒரு ஸ்டேஷன் கார்டு அவனுக்கு உதவ வராரு. நடந்ததெல்லாம் பொறுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவர் கொஞ்சம் கூட லேட் பண்ணல. உடனே அடுத்த ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அர்லோவோட அம்மாவை பத்திரமா பாத்துக்க சொல்லி ஏற்பாடு பண்ணாரு.
உடனே அடுத்த ட்ரெயின்ல அர்லோ தனியா ஏறுறான். அந்த பயணத்துல ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு நரக மாதிரி இருந்துச்சு. அவன் மனசுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான் திரும்ப திரும்ப ஓடிட்டு இருந்துச்சு. ஐயோ, என் அம்மா தனியா எவ்ளோ பயந்து போயிருப்பாங்க, நான் எப்படி இவ்ளோ பொறுப்பில்லாம இருந்துட்டேன். கடைசியா அந்த பயணம் ஒரு முடிவுக்கு வருது. ஆனா இது வெறும் அம்மாவும் மகனும் சந்திக்கிற ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல. அர்லோ தன்னோட வாழ்க்கையோட மிக முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்ட தருணம் இது.
அடுத்த ஸ்டேஷன்ல இறங்குனதும் அர்லோ அவங்க அம்மாவை பாக்குறான். அவங்க எந்த பதட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியா ஒரு சேர்ல உட்கார்ந்திருந்தாங்க. அர்லோ ஓடி போய் அவங்கள கட்டி பிடிச்சு அழுறான். அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா, இனிமே நான் எப்பவும் ரொம்ப கவனமா பொறுப்பா இருப்பேன்னு கண்ணீரோட சத்தியம் பண்றான். ஆனா உங்க அம்மா கோவப்படல, திட்டவே இல்ல. அவன மெதுவா அணைச்சுக்கிட்டு இந்த கதையோட மைய கருத்தையே சொல்றாங்க. பொறுப்புங்கிறது கண்ணால மட்டும் வர்றதில்லடா அர்லோ, அது மனசுல இருந்து வரணும். உண்மையான கவனம்னா சும்மா பாக்குறது மட்டும் இல்ல, அதை உணரணும். அந்த ஒரு இன்சிடென்ட் அர்லோவை முழுசா மாத்திடுச்சு. அதுக்கப்புறம் அவன் எப்போ அவங்க அம்மா கூட வெளியே போனாலும் ஃபோன் அவ பேக்குள்ளதான் இருக்கும். அவனோட கண்ணு, அவனோட கவனம் எல்லாமே அவங்க அம்மா மேல மட்டும்தான். அவன் கத்துக்கிட்ட பாடத்தை வெறும் வார்த்தையில காட்டாம செயலில காட்ட ஆரம்பிச்சான். சோ இந்த கதை மூலியமா நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் இன்னொருத்தர் நம்ம மேல வைக்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைய காப்பாத்துறதை விட பெரிய பொறுப்பு இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்க முடியாது. சரி, இந்த கதையோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில யாருடைய நம்பிக்கைக்கு நீங்க பொறுப்பா இருக்கீங்க? அந்த நம்பிக்கைய நீங்க எப்படி காப்பாத்திட்டு வரீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம்.